நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை சுமை தூக்கும் தொழிலாளிகள் விரைவில் போராட்டம். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் நிர்வாகிகள் கலந்து கொண்ட பொதுக்குழு கூட்டம். இதில் சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு அதிகாரிகள் நிலுவைத் தொகையை வழங்காததை கண்டித்தும் வழக்கு முடிந்து 10 மாதங்கள் ஆகியும் இதுவரையும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து குடும்பத்துடன் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட போவதாக தீர்மானம். சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் உள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் அகில இந்திய உணவு மற்றும் கூட்டணி தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் சுமை தூக்கும் தொழிலாளிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். அப்போது செய்தியாளர்களிடம் சந்தித்து பேசிய துணைத் தலைவர் செல்வராஜ், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு எந்த ஒரு சலுகையும் இதுவரை வழங்கப்படவில்லை எனவும் அவர்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை இதுவரையும் வழங்கவில்லை எனவும் 31 ஆண்டு காலமாக வழக்கு நடைபெற்று அதில் போனஸ் நிலுவைத் தொகை உள்ளிட்ட பலன்கள் தீர்ப்பு தொழிலாளர்களுக்கு சாதகமாக வந்து 10 மாதங்கள் ஆகியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் இதை கண்டிக்கும் விதமாக வழக்கு தொடர உள்ளதாக தெரிவித்த நிலையில் அதற்கும் இதுவரை எந்த ஒரு பதிலும் அதிகாரிகள் அளிக்கவில்லை எனவும் எனவே தமிழக அரசும் துறை சம்பந்தப்பட்ட இயக்குனர் அவர்களும் உடனடியாக பாதிப்புக்கு உள்ளான 444 தொழிலாளர்களுக்கு நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும். 480 நாட்கள் யாரெல்லாம் பணி செய்து முடித்தார்களோ அவர்களுக்கு முறையாக அனைவருக்கும் ஒரே மாதிரியான அடையாள அட்டை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு ஒரே மாதிரியான அடையாள அட்டையை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது குறித்து உயர்நீதிமன்ற வழக்கின் தீர்ப்பில் குறிப்பிட்ட அனைத்து சலுகைகளையும் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், குறிப்பாக கூடுதல் நேரம் பணி செய்தால் அவர்களுக்கு கூடுதல் சம்பளம் வழங்குவதற்கு ஏற்கனவே நடைமுறையில் இருந்தது போலவே தற்போதும் போனஸ் உட்பட உயர்நீதிமன்ற தீர்ப்பின் உள்ளது அவைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும், தவறும் பட்சத்தில் குடும்பத்துடன் அமைதியான முறையில் உண்ணாவிரத போராட்டம் ஈடுபட உள்ளதாகவும் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தனர்.